யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பாவக்காய் குழம்பு, காரக்குழம்பு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. ஒரு கால் கிலோ பாவக்காய், மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி, ஒரு ம தேவையான மிளகாத்தூள், எண்ணெய், கடுகு, இவ்வளோதாங்க. எப்பயும் வைக்கிற காரக்குழம்பு மாதிரி தான், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த பாவக்காய் வந்து நீங்கள் கழுவி அலசி உங்களுக்கு என்ன தேவையோ அந்தளவுக்கு சைஸாக அரிஞ்சிக்கோங்க. வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க, தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க, பூண்டு உரித்து தட்டி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தாங்க எனக்கு இந்த தே இந்த அளவு தேவை நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கீங்களா, கருவேப்பிலை கொத்தமல்லி பூண்டு தட்டி வச்சுது, இவ்வளோதாங்க. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா காரக்குழம்பு எண்ணாலே நம்ம எண்ணெய் கூடுதலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். சுத்தமான மல்லாட்டை எண்ணெய் தாங்க. அதில் வச்சா தான் குழம்பே மணம் மணமாக இருக்கும். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில், அந்த ஆயில், இந்த ஆயில் அதெல்லாம் குழம்பு நல்லா காரக்குழம்பு பொறுத்தவரையிலுமே கடலை எண்ணெய் தாங்க சூப்பராக இருக்கும். இதில் கடுகு மட்டும் போடுங்க. போட்டு வெங்காயம் வந்து போட்டுங்க. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வரதுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரொம்ப வதக்க வேணாம். ஒரு தலை தலைன்னு ஒரு பாதி பாதி அளவுக்கு நீங்கள் வதக்கினாலே போதும். வெங்காயம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் போட்டு வெங் தக்காளி லைட்டாக வதக்கி, இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக நீங்கள் நான் உப்பு முன்னாடியே போட்டுருவேன். அதாவது தேவையான அளவுக்கு போட்டுருவேன். நீங்கள் கொஞ்சமாக போட்டு வதக்கிங்க. அப்புறம் லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணும்போது கூட எக்ஸ்ட்ரா ஒன்று நீங்கள் அப்புறம் போட்டுக்கலாம். நிறைய முன்னாடியே போட்டுறாதீங்க. இவ்வளோதாங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டிருக்கேன். இது தலை தலைன்னு லைட்டாக நீங்கள் வதக்குனா போதும். ரொம்ப லைட்டாக இல்லை, ஓரளவுக்கு ஒரு பாதி பதம். இவ்வளோதாங்க. இந்த வதங்கினோடனே நீங்கள் அதில் வந்து பாவக்காய், அடுத்தது வந்து அந்த பூண்டு அதை கூட சேர்த்து பாவக்காய் பூண்டு சேர்த்து அதில் மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கால் கிலோ க பாவக்காய்க்கு தகுந்த அளவுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் போடுறேன். அதை போட்டு நீங்கள் அந்த எப்பவுமே எண்ணெய் எண்ணெய் வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக அந்த எண்ணெயில் வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெய், இந்த பாவக்காய், அந்த மிளகாய்த்தூள் எல்லாமே ஒன்றா கொஞ்சம் அந்த லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப வதங்கக்கூடாது. பாவக்காய் பொறுத்தவரை மருத்துவத்தன்மை வாய்ந்தது. பூண்டு அதில் போட்டுருங்க. மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒரு பாவக்காய் ஹார்ட் ஹார்ட் அட்டாக்குன்றதை வரவே வராது. அதுக்கு நீங்கள் என்ன பதமாக செய்யணும்னா இந்த மெத்தட் தாங்க. அந்த நீங்கள் வதக்குனாலே அதோட தன்மை, உயிர் சத்துக்கள் எல்லாமே போயிடும். லைட்டாக சொல்லிவிட்டு நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக வச்சு நீங்கள் வேக வைக்காதீங்க. சல்லுன்னு ஆகிடும், டேஸ்ட் மாறிடும். தண்ணி வந்து இதை வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக்காய் முழுகிறதுக்கு பாவக்காய்க்கு கீழே வச்சா கூட பரவாயில்ல. அதிகமாக தண்ணி வச்சு காய் வேக வேக வைக்கக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க. திட்டமாக தண்ணி ஊற்றுங்க. அந்த அந்த தண்ணிக்குள்ளேயே அந்த காய் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுக்குவோம்.
ஈஸி தாங்க. ஒரு காரக்குழம்புன்றது சாதாரணமாக ரொம்ப சீக்கிரமாக செய்யலாம். நம்ம வதக்கு வதக்குன்னு வதக்கிறதால உயிர் சத்து போய் நம்ம எந்த ஒரு காய்கறியும் வதக்குனாலே நமக்கு வந்து அது சத்தே கிடையாது, மருத்துவத்தன்மைலாம் போயிடுங்க. இந்த பாவக்காய் வந்து அபூர்வமான ஒரு பாவக்காய். இது இல்லைன்னா ஹார்ட் ஹார்ட் அட்டாக்குன்ற ஒரு பிரச்சனை வந்து வராமல் இருக்கணும். இந்த பார் பாகற்காய் நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை இல்லை மாதம் இரு இருமுறை இது அப்படி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது நல்லா அந்த பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணால் அது நல்லா ஒட்டிகிட்ருக்கு. அவ்வளோதாங்க. இந்த தண்ணி இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிட்டாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்தா புளி தண்ணி கரைச்சி வச்சு இதுக்கு தேவையான ஒரு கொதிக்கும் போது ரெண்டு தேங்காய் ரெண்டு வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரிஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு பல் ஒரு பூண்டு, அதை அதிலே அந்த புளி கரைச்சி வச்சுருக்கீங்களா அந்த தண்ணியை ஊற்றியே கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் குறை குறைப்பாக அரைச்சினால போதும். நான் கொஞ்சம் நைஸாக ஓட்டிட்டேன். குறை குறைப்பாக நீங்கள் அரைச்சி அந்த புளி கரைச்சி வச்ச புளி கூட நீங்கள் சேர்த்து அந்த பாகற்காயில் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்கிறதுல ஊற்றுங்களா, அதுக்குள்ளே இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறி காய் வெந்திருக்கணும். அந்த அந்த பதம் ரொம்ப வேக விடாதீங்க. எந்த ஒரு காயும் அதிகமாக வேக வச்சாலும் சத்து போயிடும். அந்த கா காயோட மணமும் போயிடும், சல்லுன்னு ஒரு டேஸ்ட்டும் போயிடும். அதால் மிதமாக வெந்து போச்சுங்க. இப்போ இதில் வந்து அந்த கழுவி அந்த புளி தண்ணி ஊற்றி கழுவி இந்த வெங்காயம் பூண்டு அந்த சாந்து வந்து போட்டு நீங்கள் கலந்து விட்டு சும்மா ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கூட கொதிக்கிட்டுங்க. ஏன்னா புளி தண்ணி ஊற்றிருக்கீங்களா, ரெண்டு மூணு கொதி கூட நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா குழம்பு வைக்கிறது எல்லாருமே எல்லாமே வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து பாவக்காய் வந்து வதக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது முழுமையாக அது நல்லது இல்லைங்க. ஏன்னா சுகருன்றது பச்சையாக பாவக்காய் ஜூஸை குடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டாலே, அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டாலே சூப்பரான நம்ம ரிசல்ட்டு. அதுக்காக பாகற்காய்னா அடிக்கடி சாப்பிடவும் கூடாது, வாரம் ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆப்ஷன் தான். ஒரு சின்னதாக ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துங்க லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிற டைமில். அவ்வளோதாங்க. நம்ம உப்பு பார்த்தா நீங்கள் பார்த்துக்குங்க. சும்மா சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஏன்னா அந்த மனம் குணம், அந்த காய்கறியோட வாசம், அந்த மனம் குணம் எல்லாமே அதில் கிடைக்கும். ஏன்னா நம்ம வதக்கலை காயை. அதனால் சூப்பரான ஒரு மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒரு பாகற்காய் குழம்பு எப்படி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இதுதாங்க. இதுக்கு புளி கரெக்டாக போடுங்க. நம்ம அந்த பதமாக நீங்கள் செஞ்சாலே போதும், சும்மா அள்ளுங்க சாப்பாடு. இது வந்து ஓரளவுக்கு கசக்காத பாவக்காய் தான். நன்றி, வணக்கம்.